ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எவ்வாறு இருக்கப் போகிறது, என்னென்ன பலன்களை சந்திக்கப் போகிறார்கள், அவர்களுடைய அமைந்திருக்கின்ற கிரகநிலைகள் எவ்வாறு அவருக்கு வேலை செய்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை முதலில் பார்த்து விடுவோம். மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் இரண்டாம் வீட்டிலும் கும்பராசியில் சனி பகவான் வக்ரகதியில் காணப்படுகிறார். மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் குரு செவ்வாய். மகர ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசியில் புதன் சுக்கிரன் சூரியன். ஆனால் புதனாகப்பட்டவர் இன்று வக்ரகதி அடைந்து கடகராசிக்கு வந்து விடுகிறார். இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சி அடைந்து கன்னிராசிக்கு சென்று விடுகிறார். கன்னிராசியில் நீச்சம் பெறுகிறார். கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரகநிலைகள். இவ்வாறு இருக்கக்கூடிய கிரகநிலைகளில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகநிலைகள் எவ்வாறு வேலை செய்யப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் ஜென்ம ராசி, ஜென்மராசிக்கு அதிபதி அல்லது மகர லக்னம் அல்லது மகர ராசி, ஜென்ம ராசி அல்லது ஜென்ம லக்னத்தில் அதிபதி சனி பகவான் இரண்டாம் வீட்டில் கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆனால் வக்ரகதியில் காணப்படுகிறார். அமர்ந்திருப்பதோ சதய நட்சத்திரத்தில். மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு செவ்வாய், நல்ல அருமையான இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு செவ்வாய்.
மகர ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன் அவ்விடத்தில் ஏழாம் இடத்தில் அமர்கிறார். இன்று முதல் முழு யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து கன்னிராசியில் போய் நீச்சமடைகிறார். கன்னிராசி மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ரம் பெற்ற சனி பகவானை எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பார்வை பெறுகிறது. சனி சூரியன் பார்வை. ராசியாதிபதி சனி பகவான் சூரியனால் அஷ்டமாதிபதி ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கக்கூடிய சூரியனால் பார்க்கப்படுகிறார். எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் போன்றவை. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். எனவே குடும்பத்தில் குதர்க்கங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எவ்விதத்தில்? இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் ஆவணி மாதம் முழுவதும் குடும்பஸ்தானம் என்பது குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி வக்கரமடைவதால் தன வரவு பொருள் வரவு விஷயங்களில் தாமதம், கடன் வகைகளில் அழுத்தம், குடும்ப உறவுகளில் சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள். அந்த இரண்டாம் இடத்தை சூரியன் பார்ப்பதால் எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல அஷ்டமாதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்த அதிபதி என்று இரண்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானை அஷ்டமாதிபதி பார்க்கிறார். அதுவும் சனி பகவான் வக்கரம் அடைந்து வலுவிழந்து காணப்படுகிறார். இதுதான் குழப்பத்திற்கு முக்கிய காரணம். அப்பொழுது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள் காரகனை பார்க்கிறார் எட்டாம் வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டில். எனவே இவர்களுக்கே கூட இவர்களுக்கே கூட உடல்நலம் பாதிப்படைவதற்கு வாய்ப்பு உண்டு.
அந்த பாதிப்புகள் உடல்நலம் சரியில்லாமலும் ஏற்படலாம். சில பேருக்கு கட்டிய வாழ்க்கை துணைவர்களால் சில நேரங்களில் குழப்பங்கள் வந்து அவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் வந்து காவல் நிலையம் வரை கூட செல்ல வேண்டியது நிர்பந்தம் வந்துவிடலாம் சில பேருக்கு. நான் எல்லோருக்கும் சொல்லவில்லை, சில பேருக்கு. அவ்வாறாக தனிப்பட்ட ஜாதகங்கள் அவரவர்களுடைய இதே மகராசியை சேர்ந்தவர்கள் தனிப்பட்ட ஜாதகங்களில் இருக்கக்கூடிய பலாபலனை பொறுத்து நாம் சொல்லக்கூடிய பலன்கள் சற்று வித்தியாசப்படும். இவ்வாறாக இவர்கள் இவர்களுடைய உடல்நலத்தை கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்திற்குள் கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். மூன்றாவது பிரயாணங்கள். அதாவது ஆயுள் காரகன் சனி பகவான், ஆயுள் ஸ்தானாதிபதி சூரியன். சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவர் ஆகாத கிரகங்கள், பகை கிரகங்கள், பாவ கிரகங்கள். இரண்டும் பார்த்து கொள்வதால் எட்டாம் இடத்து ஆதிபத்தியமும் கெட்டுவிடும். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சௌகரியமும் சந்தோஷமும் குறைந்துவிடும். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். அப்படி ஆயுள் ஸ்தானம் என்றால் ஆயுளை பங்கப்படுத்தி விடாது. ஆனால் அதற்கு சமமான ஒரு பிரச்சனைகளை உடல்நலத்தில் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆஸ்பத்திரி செலவோ அல்லது உடல்நல சம்பந்தமான டாக்டரிடம் செல்வதோ அல்லது ஏதாவது மைனர் ஆக்சிடெண்ட்டை சந்திப்பதோ விபத்துகளை சந்திப்பதோ இது போன்ற சூழ்நிலைகள் வந்துவிடலாம். கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. சரி, இவை முடிந்துவிட்டது. புதன் என்று சொல்லக்கூடியவர் மகர ராசிக்கு நூறு சதவீதம் ருணரோக சத்துஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி புதன் இவருடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து அமர்கிறார், வக்ரகதி பெறுகிறார். எட்டில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதி அடைந்து, அதாவது சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதி அடைந்து வக்ரம் பெற்று ஏழாம் இடத்திற்கு வந்து அமர்கிறார். அவருடைய ஆதிபத்தியம் மகர ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. எதிரிகள் கை ஓங்கும், கடன்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். தாங்கள் முயற்சிக்கின்ற வியாபார நுணுக்கங்களோ வியாபாரங்களோ சரியானபடி முடிவுகள் கிடைக்காது, தள்ளி போய் கொண்டே இருக்கும், லாபம் கிடைக்காது, நஷ்டம் வந்து விடலாம். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்து விடலாம். சில நேரங்களில் முடிகின்ற ஒரு வியாபாரம் பேசி முடிக்கின்ற தருவாயில் அது அறுந்து விடலாம். இது போன்ற சில சந்தர்ப்பங்கள் சரியில்லாமல் இருக்கிறது வியாபாரத்தில்.
அதே நேரத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பாக்யாதிபதிக்கும் அவரே புதனே ஆதி ஆதிக்கம் பெறுகிறார். ஒன்பதாம் இடத்த அதிபதி புதன் தான். அப்பேற்பட்ட புதன் ராசிக்கு ஏழாம் இடமான கடகத்தில், அதுவும் சந்திரனோட வீட்டில் போய் அமர்ந்து வக்ரகதி பெறுவதால் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய தந்தை வழி உறவுகளோ தந்தைக்கோ சில பிரச்சனைகள் கூட வரலாம், சொல்ல முடியாது. இதுபோன்று பலவிதமான குழப்பங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் மகர ராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் மட்டும். சரி, யோகாதிபதி என்று சொன்னேன். அதாவது மகர ராசிக்கு அல்லது மகர லக்னத்திற்கு ஐந்து குடையவன் சுக்கிரன், ரிஷபம், ஐந்தாம் ராசி ரிஷபம். அதேபோல் மகரத்திற்கு பத்தாம் ராசி என்று சொல்லக்கூடியது துலாம். இந்த இரண்டுக்கும் அதிபதி ஜீவனஸ்தானம், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், ஐந்து என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்பேற்பட்ட அதிபதிகளான சுக்கிரன் இரண்டு அதி ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடம் என்பது நல்ல இடம்தான். ஆனால் அந்த இடத்தில் நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படின்னா என்ன? சுக்கிரன் திருமணத்திற்கு அதிகாரி. சில பேருக்கு, அதாவது ஆண்களோ அல்லது பெண்களோ மகர ராசிக்காரர்களுக்கு திருமண விஷயங்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். சில திருமண விஷயங்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள், முடியும் தருவாயில் வந்துவிடும். அந்த முடியும் தருவாயில் அது நின்றுவிடும், திருமணம் நின்றுவிடும். சில பேருக்கு நிச்சயப்பட்டு கூட நின்று விடலாம், சொல்ல முடியாது. அது போன்ற சூழ்நிலைகள் இந்த ஆவணி மாதம் முழுவதும் தெரிகிறது. முதல் விஷயம். இரண்டாவது, மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு சில இடமாற்றங்கள், சூழ்நிலைகள் மாற்றங்கள், தங்களுடைய கணவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வருவதோ, வெளியூர் செல்ல வேண்டிய இந்த ஒரு மாதத்திற்கு வெளியூர் செல்ல வேண்டிய கட்டாயமோ வந்து விடலாம், அல்லது இடமாற்றம் ஏற்பட்டு விடலாம், அல்லது ப்ரமோஷன் ஏற்பட்டு தங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் வந்து விடலாம், வெளியூருக்கு சென்று விடலாம், அல்லது வேலை பளு காரணமாக வெளியூர் சென்று வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்து விடலாம் கணவர்களுக்கு. அதாவது மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு அவர்களுடைய கணவருக்கு இது போன்ற மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் வந்துவிடலாம் இந்த ஆவணி மாதத்தில். மூன்றாவதாக வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம். பத்தாம் இடம் என்பது வருமானம். அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து சுக்கிரனுக்கு உண்டு. அப்பேற்பட்ட சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் தாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சற்று கடினமாக இருக்கும்.
தொழில் நடக்கலாம், ஆனால் லாபம் கிடைக்காது. தொழில் நன்றாக நடக்கும், ஆனால் கையில் தனவரவு வந்து சேராது. தொழில் அதிகமாக இருக்கும், வியாபாரம் அதிகமாக இருக்கும், கடனுக்கு சென்றுவிடும். வெளியில் சென்ற தொழில் கைக்கு பணமாக வந்து சேராது, கடனாக போய்விடும். கடன் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக பலவிதமான குழப்பங்களில்தான் மகர ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தை தள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் ஒரு முன்ஜாகிரதையாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்தவித சூழ்நிலையும் இதற்காக பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எதிர்கொள்ளுங்கள். எதிர்கொண்டு இவற்றையெல்லாம் முறியடித்து வெற்றி கொள்ளுங்கள். அதே வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு முக்கியமான மிக முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசியாதிபதியோ அல்லது மகர லக்னத்துக்கு அதிபதியோ சனி பகவானாக வருவதால், இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் கூட வக்ரகதி அடைந்திருப்பதால், ராசியாதிபதி பலகீனம் அடைந்திருப்பதாலும், அதே வேளையில் பிற கிரகங்கள் இவர்களுக்கு உதவக்கூடிய சுக்கிரனும் நீச்சம் பெறுகிறார். புதன் சொல்லப்போனால் புதன் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து ராசியை பார்க்கிறார். ஆறாம் இடத்த அதிபதி ராசியை பார்க்கிறார். எட்டாம் இடத்தில் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் சூரியன் அமர்ந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இவையெல்லாம் இவர்களுக்கு ஒரு அசௌகரியமான ஒரு பார்வைகள், கிரக நிலைகள் தெரிகிறது. எனவே இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு அனைத்து விஷயங்களிலும் பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்திலும், குடும்பத்திலும் சரி, உறவிலும் சரி, கணவன் மனைவி வாழ்க்கையிலும் சரி, செய்கின்ற தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, தங்களுடைய பொறுப்புகளை மறந்து எந்த சூழ்நிலையிலும் கடமையை தவறாமல் தங்களுடைய தங்களுடைய வேலையை செய்து கொள்ளுங்கள். அதே வேளையில் குறிப்பிட்ட நேரம் தவறாமை தான் தங்களுக்கு மேலதிகாரிகளிடம் ஏதாவது ரிமார்க்ஸ் வராமல் பார்த்துங்க. வியாபாரத்தில் உள்ளவர்கள் அதிகமாக கடன் கொடுக்காதீர்கள், அதே நேரத்தில் கடன் வாங்காதீர்கள். இந்த ஒரு மாதத்திற்கு புதிதாக தொழில் தொடங்குவோர் இந்த மாதத்தை தவிர்த்து விடுங்கள், அடுத்த மாதத்தில் பார்த்து கொள்ளலாம். இவற்றையெல்லாம் கடைபிடித்தீர்களானால் முடிந்தவரை தங்களுடைய கெடு பலன்களிலிருந்து வெளியில் வந்து விடலாம். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள்.
இவை அனைத்தையும் தங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக முன்ஜாக்கிரதைக்காக சொல்லப்படுவதானே தவிர வேறொன்றும் இல்லை. எனவே இதை பார்க்கின்ற மகர ராசி அன்பர்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு கொள்ளுங்கள், செயல்படுத்திக் கொள்ளுங்கள், எதிர்கொண்டு எதிர்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை சொல்லி எனது சிறிய பதிவை முடிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.